வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தின் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் விதி 110 கீழே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களில் 5 பவுனு கீழே வச்ச நகையெல்லாம் வந்து தள்ளுபடி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இன்றைக்கி அதாவது 1/11/2011 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு இப்போ வந்து பார்ப்போம். யார் யாருக்கெல்லாம் இந்த தள்ளுபடி வந்து கிடைக்கும்னு வந்து இந்த அரசாணையில் வந்து சொல்லியிருக்காங்க, அது வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும்.
இந்த வீடியோக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் green hand tech Tamil channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனல் வீடியோக்குள்ளே வந்து நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிங்க.
அரசாணை நிலை எண் 97, நாள் வந்து 1/11/2021, துறை வந்து கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு CC1 துறை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையில் 2 கடிதத்தை வந்து சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி எண் 110 கீழ் ஆற்றிய உரையில் நாள் 13/9/2021 அப்போ வந்து ஒரு கூட்டுறவு சங்கங்களில் 5 பவுனுக்கு கீழே வச்ச நகைக்கடன் வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதை தான் வந்து பார்வை 1ல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்வை 2ல் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரின் கடிதம் எண் 51586/2021 இந்த 2 கடிதத்தை வந்து பார்வையில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆணையில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 13/9/2021 அன்று சட்டப்பேரவை விதி எண் 110 கீழ் பின்வருமாறு அறிவிப்பினை வெளியிட்டார். நகைக்கடன் தள்ளுபடி என்பது ஒரு குடும்பத்திற்கு 5 பவுனுக்கு உட்பட்ட நகைக்கடன்களை சில தகுதியின் கீழ் உண்மையான ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறும் வகையில் தள்ளுபடி செய்யப்படும். தகுதியுள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 5 பவுனுக்கு உட்பட்ட நகை கடன்களை தள்ளுபடி செய்வதற்காக அரசுக்கு ஏற்படும் செலவு பூர்வாங்க மதிப்பீடுகள் மற்றும் ஆய்வுகளின் அடிப்படையில் 6000 கோடி ஆகும் என தெரிய வருகிறது. இதற்காக கூட்டுறவு நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசு தேவையான உதவிகளை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆணை 2ல் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பார்வை 2ல் படிக்கப்பட்ட கடிதத்தில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பினை செயல்படுத்த ஏதுவாக கூட்டுறவு நிறுவனங்களின் குடும்ப அட்டையின்படி ஒரு குடும்பத்தினர் 31/3/2021 நாள் வரை 5 பவுனுக்கு உட்பட்டு மொத்த எடை 40 கிராம் வரை தங்க நகைகளை அடமானம் வைத்த நகை கடன் பெற்றதில் சில கடன்தாரர்கள் தங்கள் கடன் தொகையை பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ செலுத்தியது நீங்களாக 31/3/2021 நாள் வரை நிலுவையில் இருந்த தொகை ரூபாய் 17,144.64 கோடி என்றும், அதற்கு பிறகு 1/4/2021 முதல் 30/9/2021 வரை பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ திரும்ப செலுத்தியது மற்றும் தகுதி பெறா தேர்வுகளில் நீங்கிய பின்னர் அசல் வட்டி, அபராதம் வட்டி மற்றும் இதர செலவுகள் உள்ளிட்ட நிலுவையாக ரூபாய் 6,000 கோடி தோராயமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். ஆணை 3ல் வந்து பார்த்தீங்கன்னா, எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பினை நிறைவேற்றும் பொருட்டு கூட்டுறவு சங்க பதிவாளரின் கருத்துருவின் அடிப்படையில் கூட்டுறவு நிறுவனங்களில் குடும்ப அட்டையின்படி ஒரு குடும்பத்தில் 31/3/2021 நாள் வரை 5 பவுனுக்கு உட்பட்டு பொது நகை கடன் பெற்று அதில் சில கடன்தாரர்கள் நாளது தேதி வரையில் தங்கள் நிலுவைத் தொகையினை பகுதியாக செலுத்தியது நீங்களாகவோ தகுதி பெறா தேர்வுகளில் நீங்கிய பின்னரும் இந்த அரசாணை பிறப்பிக்கப்படும் நாள் வரை நிலுவையில் உள்ள ரூபாய் 6,000 கோடியை நகைக்கடன்களை இந்த அரசாணையின் இணைப்பு 1 மற்றும் 2 வழிகாட்டு நெறிமுறைகளுக்குட்பட்டு தள்ளுபடி செய்து அரசாணையிடுகிறது. இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றும்படி அனைத்து கூட்டுறவு சங்கங்களுக்கும் அறிவுரை வழங்கும்படி கூட்டுறவு சங்க பதிவாளர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். மேற்குறிப்பிட்ட நகைக்கடன்கள் தள்ளுபடி தொடர்பான பட்டியலில் அயல் மாவட்ட கூட்டுறவு தணிக்கை அலுவலர்கள் மூலம் ஆய்வு செய்யப்பட வேண்டும். மேலும் அப்பட்டமான நகைக்கடன் மோசடியில் ஈடுபட்ட அனைத்து நபர்கள் மீதும் குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இந்த நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படுவதன் மூலமாக தமிழ்நாட்டில் சுமார் 16 லட்சம் நகை கடன்தாரர்கள் பயன்பெறுவார்கள். ஆணை 4ல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு சங்கங்கள் மூலம் வழங்கப்படும் நகை கடன்கள் அனைத்தும் சங்கத்தின் சொந்த நிதியிலிருந்து, அதாவது பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட வைப்பு நிதியிலிருந்து வழங்கப்பட்டுள்ளதால் மேற்குறிப்பிட்ட தள்ளுபடியில் உள்ள அசல் தொகை மற்றும் 1/4/2021 நாள் முதல் இவ்வரசாணை பிறப்பிக்கப்படும் நாள் வரை அதற்குரிய வட்டியினை அரசு ஏற்றுக்கொண்டு கூட்டுறவு நிறுவனங்களுக்கு தள்ளுபடி தொகையினை அரசு வழங்கும். ஆணை 5ல் வந்து இவ்வரசாணையின் இணைப்பில் உள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின் தேவைக்கேற்ப கூடுதலாக நெறிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ள கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்கப்படுகிறது. ஆணை 6ல் வந்து பார்த்தீங்கன்னா, மேற்கண்டவாறு தள்ளுபடி செய்யப்பட்ட பொது நகைக்கடன் தொகையினை அளவீடு மற்றும் செலவீடு செய்து உரிய குறிப்பான ஆணைகள் வெளியிட ஏதுவாக உரிய கருத்துருவினை அரசுக்கு அனுப்பி வைக்குமாறு கூட்டுறவு சங்க பதிவாளர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அரசாணை வந்து நீதித்துறையின் ஒத்திசைவோடு வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசாணையில் வந்து தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் எத்தனை பேர் வந்து கூட்டுறவு சங்கங்களில் நகை கடன்கள் வந்து வச்சுருந்தாலும் அந்த மொத்த நகைகளும் சேர்த்து 5 பவுனுக்குள்ளே வந்தால் தான் நகைகள் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துக்குள்ளே 5 பவுனுக்குள்ளே நீங்கள் நகை வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நகைக்கு வந்து தள்ளுபடிக்கு லிஸ்ட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கணவன் மனைவி பசங்க அப்படின்னு வந்து ஒரே கூட்டுறவு நிறுவனத்தில் இல்லை கூட்டுறவு சங்கத்தில் வந்து நகை கடன் வச்சுருக்காங்க அப்படின்னா இவங்க 3 பேர் வச்ச அந்த நகையும் 5 பவுனுக்குள்ளே, அதாவது 40 கிராமுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த தள்ளுபடி லிஸ்ட்டில் அவங்க வந்து வருவாங்க. இந்த 3 பேர் வச்ச நகை கடனும் 40 கிராமுக்கு மேலே 40.100 இருந்தாலும் சரி அவங்க வந்து இந்த லிஸ்ட்டில் எலிஜிபிள் வந்து வரமாட்டாங்க. இதுக்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா இணைப்பு 1, 2 வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து இணைப்பு 1, 2 வந்து கிடைக்கல, இந்த அரசாணை மட்டும்தான் வந்து கிடைச்சிருக்கு. இந்த 1, 2 வந்து கூடுதலாக எதனா விதிமுறைகள் வந்து வழிகாட்டுதல் நெறிமுறைகளை சேர்க்கணும் அப்படின்னா கூட்டுறவு சங்க பதிவாளர்கள் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதிகாரம் வந்து வழங்கியிருக்காங்க. மொத்தமாக இந்த தள்ளுபடி வந்து செய்கிறதுக்கு அரசுக்கு வந்து தோராயமாக 6000 கோடி வந்து செலவாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து 16 லட்சம் கடன்தாரர்கள் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த அரசாணை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இது சம்மந்தப்பட்ட ஒரு போஸ்ட்டோடைய லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். அந்த போஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த போஸ்ட்டில் போயிட்டு இந்த அரசாணையை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் வேறு எதனா சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் சோஷியல் மீடியாஸில் கூட வந்து கேட்கலாம். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.